Hi everyone, welcome to Good Reviews channel. நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது ஜூலியட் டூ என்கிற சூப்பரான த்ரில்லர் படத்தோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். இந்த படத்தோட கதை என்னன்னா, படத்தோட ஹீரோனி சின்ன வயசாக இருக்கும்போதே அவங்களோட அம்மா இறந்து போயிருந்தாங்க. இதுக்கப்புறம் ஹீரோனியை அவங்களோட அப்பா தான் ரொம்ப பாசமாக பார்த்துக்கிடுறாரு. ரொம்ப நாள் கழிச்சு ஹீரோனியோட அப்பா அவங்க கண் முன்னாடியே ஒரு ஆக்சிடென்ட்ல இறந்து போயிருந்தாரு. தன்னோட அப்பாவோட இழப்பை ஹீரோனியால ஏத்துக்க முடியாம ஹீரோனி ரொம்பவே மனவேதனையில இருக்காங்க. ஹீரோனியோட அப்பா இறக்கும் போது அவரோட கடைசி ஆசையா ஹீரோனி கிட்ட ஒன்னு சொல்லியிருப்பாரு. அது என்ன ஆசைன்னா, அவங்களோட பூர்வீகமான வீட்டை ஹீரோனியோட அப்பா ஒருத்தர்கிட்ட அடகு வச்சிருப்பாரு. அதை எப்படியாவது மீட்க சொல்லி ஹீரோனி கிட்ட அவரோட கடைசி ஆசையா கேட்பாரு. அந்த ஆசையை நிறைவேற்றுறதுக்காக ஹீரோனி கள இறங்குறாங்க. அந்த பூர்வீக வீட்டை மீட்க ஹீரோனி என்னென்ன ப்ராப்ளம்லாம் ஃபேஸ் பண்றாங்க, கடைசியா அந்த வீட்டை மீட்டாங்களா இல்லையா, இதுதான் இந்த படத்தோட கதை. இந்த படத்தை விராட் கௌதோ டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்துல பிருந்தா, அனுப் சாகர், ஸ்ரீகாந்த், ராய் இன்னும் பலர் இந்த படத்துல நடிச்சிருக்காங்க. இந்த படத்தோட பிளஸ் படத்தோட ஹீரோனி ரொம்ப போல்டா அவங்களோட ரோலை அட்டாசமா பண்ணியிருக்காங்க. படத்துல நடிச்ச எல்லாருமே நல்லா நடிச்சிருக்காங்க. படத்தோட கிளைமேக்ஸ்ல உள்ள ட்விஸ்ட் செம சூப்பரா இருக்கு. ஹீரோனி கிட்ட இருக்கிற பணத்தை ஒரு சிலர் திருட வரும்போது ஹீரோனி ஃபைட் பண்ற சீன்லாம் ரொம்ப நல்லா இருக்கு. படத்துல ஹீரோனியோட பிளாஷ்பேக் ஸ்டோரி ஓரளவு சுவாரஸ்யமா இருக்கு. பிஜிஎம் சூப்பரா இருக்கு. சினிமாட்டோகிராஃபில நைட் மோட் சீன்ஸை ரொம்ப சூப்பரா காட்டியிருக்காங்க. படத்துல தேவையில்லாம லவ் போர்ஷனை வச்சு நம்மளை டைவர்ட் பண்ணாம படத்துக்கு தேவையான கண்டென்ட்டை மட்டும் வச்சு படத்தை ப்ரெசென்ட் பண்ணியிருக்காங்க. அது படத்துக்கு ரொம்ப பெரிய பிளஸ்ஸா இருக்கு. படத்துல செகண்ட் பார்ட்டுக்கு லீடு கொடுத்து முடிச்சிருக்காங்க. அது நம்மளோட எக்ஸ்பெக்டேஷனை இன்னும் இன்க்ரீஸ் பண்ணிருக்கு. இந்த படத்தோட மைனஸ், படம் ஸ்லோவா இருக்கு. படத்துல நிறைய லாஜிக் மிஸ்டேக் இருக்கு. படத்துல இன்னும் ஒரு சில இன்ட்ரெஸ்டிங்கான எலமெண்ட்ஸை வச்சிருந்தா இந்த படம் இன்னும் சூப்பரான படமா இருந்திருக்கும். மொத்தத்தில் இந்த படத்தை பார்க்கலாமா கேட்டா ஒரு ஆவரேஜான த்ரில்லர் டிராமா மூவி பார்க்கணும்னு நினைக்கிறவங்க இந்த படத்தை பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thanks for all.